Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள் கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து எனக்கு என்ன சொன்னாங்கன்னு அதை பற்றி தான் சொ சொல்ல போகிறேன். நேற்று வந்து ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. இன்ஜெக்ஷன் போட்டதாலே என்னன்னு தெரியல, ரொம்ப வந்து எனக்கு எப்படின்னா அது மயக்கமாக வர்ற மாதிரியே இருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து சீக்கிரமாகவே வீடியோ முடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து உங்ககிட்ட அதை எக்ஸ்பிளைன் பண்ணலாமே, சீக்கிரமாகவே குளிச்சு முடிச்சுட்டு வந்துட்டேன். இப்போது கூட ஒரு மாதிரி எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. ஏன் தெரியல, மேபி அந்த இன்ஜெக்ஷனால் கூட இருக்கலாம். ஏன்னா பவர்ஃபுல்லான இன்ஜெக்ஷன் சொன்னாங்க. மேபி அது இருக்கலாம், எனக்கு அதை பற்றி தெரியாது. ரொம்ப டயர்டாகவே இருக்குது இன்னுமே. சரி, ஓகே. நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஒடிசாவில் வந்து முதல் வாட்டி வந்து நான் வந்து ஹோட்டலில் போய் சாப்பிட்டேன். அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். முதல்ல நீங்கள் அதை வந்து பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து தொடர்ந்து என்னென்ன சொன்னாங்க, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
କଟିଲା ମୋର ଆଇଁଷ ମାରି ଗଲେ ବେକାର।
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பா எப்படி இருந்துச்சுன்னு அப்படின்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதை அந்த ஹோட்டலில் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டது வந்து முதல் தடவை. அது வந்து எனக்கு உண்மையாகவே ரொம்ப ரொம்ப பிடிச்சும் இருந்துச்சு. நேற்று டே வந்து கொஞ்சம் நல்லா தான் போயிருந்துச்சு. கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரி இருந்தாலுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல வந்து கொஞ்சம் ஹாப்பினஸ் கிடச்சிச்சு. அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட முதல்ல நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி வந்து நான் எவ்வளோ நாள் இருந்து ஹாஸ்பிட்டல் வந்து தெரிஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் உங்ககிட்ட காட்டுறேன். அதனால தான் பேக் கேமரா வச்சு உங்களுக்கு வந்து என்கிட்ட நான் எந்த ரிப்போர்ட்டுமே வந்து தூக்கி போட்டதே கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கும்போது வந்து அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாமே அங்கே தான் முதல் முறை நான் வந்து செக்கப் ஆரம்பித்தேன். தமிழ்நாட்டில் ஒரு சிக்ஸ் மந்த் இருக்கும். அங்கே வந்து என்னால் அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாமே நான் திருப்பி கொண்டுட்டு வர முடியல, அது மிஸ் ஆயிடுச்சு. பட் ஒடிசாவில் நான் வந்து எப்பப்போ என்னென்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாமே என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதை உங்ககிட்ட காட்டுறேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும்ல நிறையா, அதனால தான். இது வந்து டேட் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் ஏழாவது மாதம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
இதை வந்து முதல்ல வந்து எனக்கு வந்து மெடிசனுக்காக இதை வந்து ஸ்கேன் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ஸ்கேன் பண்ணிவிட்டு எனக்கு வந்து பிசிஓடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பட் அவங்க எனக்கு சொன்னதில்லை. எனக்கு இப்போ நான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, அது வேறு ஹாஸ்பிட்டல், இது வேறு ஹாஸ்பிட்டல். பட் இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பேன். அதுக்கப்புறம் எந்த ஒரு யூஸுமே இல்லை. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் இப்போது ரீசெண்டாக ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறேன் பார்த்தீங்களா, அங்கே வந்து கிளியராக எல்லாமே டீட்டெயிலாக சொல்கிறாங்க. இது வந்து மெடிசன், அதுக்கப்புறம் செக்கப்பு, அதுக்கப்புறம் வந்து பிளட் ரிப்போர்ட், யூரின் ரிப்போர்ட், இது எல்லாமே எடுத்தோம் நாங்கள் முதல் வாட்டி. முதல் வாட்டி வந்து எடுத்ததுக்கப்புறம் அதோட ரிப்போர்ட்ஸ் எல்லாமே பாருங்கள். நான் எதுவுமே தூக்கி போடல, எல்லாமே வந்து ப்ராப்பராக எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ஒரே மெடிஸ் மெடிக்கல் வந்து கரெக்டாக இருக்கும்னு சொல்ல முடியாதுல்ல, அதனால் எல்லா ரிப்போர்ட்ஸுமே வந்திருக்கு பாருங்கள். என்னோடய ஹஸ்பண்டு கூட செக்கப் பண்ணாங்க, அதோட ரிப்போர்ட்டுமே இதில் இருக்குது. இது ரெண்டும் என்னோடது, இது வந்து என்னோடய ஹஸ்பண்டு அங்கே செக் பண்ணது. அதுக்கப்புறம் திருப்பி வந்து இந்த இது வந்து மெடிசன், என் ஹஸ்பண்ட்காக மெடிசன் எழுதியிருந்தாங்க. ஓகேங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் விட்டு ஒடிசாவில் வந்து first time two thousand twenty டூவில் நான் ஆரம்பித்தது. இது வரைக்குமே தொடர்ந்து போயிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அது ஒரு ஒரு மூணு மாதம் கண்டினியூஸ் மெடிசன் கொடுத்துருந்தாங்க. மூணு நாலு மாதம் கண்டினியூ கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நைன்டீன் டுவெல் லாஸ்ட்டு மாதம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ தான், அதே மாதத்தில் திருப்பி வந்து செக்கப் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து எனக்கு வந்து பீரியட் வந்து ஒழுங்காகவே ஆகலை, ரொம்ப மிஸ் ஆகிட்டே இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கான பிளட் ரிப்போர்ட், அதுக்கப்புறம் யூரின் யூரின் ரிப்போர்ட் எல்லாமே ரிப்போர்ட்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். திருப்பியும் ஸ்கேன் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? அங்கே வந்து எந்த ஒரு யூஸ்ஃபுல்லும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு மூணு மாதம், அது ஒரு மூணு மாதம், கிட்ட கிட்டத்தட்ட எட்டு மாதம் நினைக்கிறேன். ஆமாம், ஒரு ரெண்டு மூணு மாதம் தான் நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் எனக்கே ஒரு மாதிரி ப்ராப்ளம்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் நான் அங்கே தொடர்ந்து போனேன். அதுக்கப்புறம் எந்த யூஸுமே எனக்கு சுத்தமாக தெரியல. அதுக்கப்புறம் இங்கே யூஸ் பண்ணது, இங்கே வந்து நான் வந்து பார்த்தது. ஆனால் எனக்கு உண்மையாகவே சொல்லணும் அப்படின்னா அவங்க வந்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க என்னை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து எல்லா ரிப்போர்ட்ஸுமே வந்து இங்கேயே போ வச்சுருக்காங்க. இருங்க, நான் உங்ககிட்ட எல்லாமே ரிப்போர்ட்ஸ் எல்லாமே காட்டுறேன். இது வந்து two thousand twenty three last மாதம் பதினெட்டு பாருங்கள். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே இங்கே எழுதிருக்கு பாருங்கள். அப்படி தெரியலன்னா நான் உங்களுக்கு வந்து ஒன்று ஒன்றும் ஸ்க்ரீனில் காட்டுறேன், தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இது வந்து யூரின் டெஸ்ட்டு, பிளட் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஸ்கேனு, அது எல்லாமே நிறைய எக்ஸட்ரா எக்ஸட்ரா பண்ணி என்ன இது பண்ணியிருந்தாங்க. இது வந்து வெறும் மெடிசனுக்காக கொடுத்தது மட்டும்தான். பிளட் டெஸ்ட் எடுத்தாங்க, ஸ்கேன் பண்ணாங்க, அதுக்கப்புறம் யூரின் டெஸ்ட் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு பிசிஓடி பிசிஓஎஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கான ரிப்போர்ட்ஸ் எல்லாமே இதுதான் பாருங்கள். இதெல்லாமே அந்த அளவுக்கு எனக்கு அந்த அளவுக்கு கிளியராக தெரியாது, பட் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்து கொட தொடர்ந்து இது ஒரு மூணு மாதம் மூணு மாதம் நாலு மாதம் மெடிசன் சாப்பிட்டோம். நாலு மாதம் மெடிசன் சாப்பிட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து திருப்பி வந்து ஸ்கேன் பண்ணாங்க. எனக்கு வந்து அந்த மெடிசன் சாப்பிட்டு ஏதாவது க்யூர் ஆயிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது ஒன்றுமே ஆகலை. இது வந்து ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் பண்ண ஆமாம் ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் நினைக்கிறேன் இந்த ஸ்கேன் எடுத்திருந்தாங்க எனக்கு. பாருங்கள், ஸ்கேன் மேலே ஸ்கேனு அப்படி தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே எவ்வளோ எவ்வளோ பர்சன்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இது எல்லாமே எடுத்திருந்தாங்க. இது ஒன்று தான் ப்ரெக்னென்சி டெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ஒரு டூ மந்த்ஸ் வந்து பீரியடே ஆகாமல் இருந்துச்சு. அது பிசிஓடியால் இருந்ததுனால தான் ப்ராப்ளம். அதுக்கப்புறம் வந்து இங்கே ஹார்ட் பீட் செக், இதை ஆல்ரெடி உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன், ஹார்ட் பீட் செக்கப் அதெல்லாமே. அதுக்கப்புறம் நேற்று போனதுன்னு நினைக்கிறேன். நேற்று இல்லை, இது வந்து two twenty two thirty one two thousand twenty four. டேட்டே ஒழுங்காக எழுதலை, இதில் ஒழுங்காக டேட்டே எழுதலை. இது வந்து இப்போ ரீசெண்ட் டைமில் நினைக்கிறேன். ஆமாம், இப்போ ரீசெண்ட் டைமில் எடுத்தது. இது வந்து முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து ஆப்ரேஷன் பண்ண பார்த்தீங்களா, அதோட கார்டு, நான் என்ன ஆப்ரேஷன் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எழுதியிருக்காங்க. அட்மிட் பண்ணியிருந்தாங்கல்ல ஒன் டே ஃபுல்லாக, அதோட இது இது வந்து இருபத்தி அஞ்சாந்தேதி போயிருந்தேன் பார்த்தீங்களா, அப்போ வந்து எழுதுனது மெடிசன் ஃபைவ் டேஸ் மெடிசன் சாப்பிட்றதுக்காக கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நேற்று வந்து ஸ்கேன் பண்ணாங்க. எனக்கு வந்து ஒரு ஹாப்பியான நியூஸ் சொன்னாங்க. என்ன அப்படின்னா அவங்க வந்து சொன்னாங்க, உங்களுக்கு வந்து எக் க்ரோத் வந்து ரொம்ப ரொம்பவே நல்லா வந்திருக்கு, அதனால எந்த இந்த வாட்டி பேபி ஃபார்ம் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான இது இருக்குது, நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஸ்கேன் கூட பண்ணாங்க, இங்கே பாருங்களேன். பட் இதில் வந்து எனக்கு அந்த அளவுக்கு விளக்கம் தெரியல. பட் வந்து அவங்க வந்து குறித்து வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து இந்த இடத்துல இந்த மாதிரி தெரியும் நினைக்கிறேன், இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. பட் அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் கொஞ்சம் எனக்கு ஃப்ரீயாக ஆச்சு, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து இந்த எக்கு க்ரோத் ஆகி உடையணுமா, அது உடஞ்சாதான் பேபி வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து இந்த ஒரு இன்ஜெக்ஷன் கொடுத்துருந்தாங்க. இந்த இன்ஜெக்ஷனோட ரேட்டு வந்து தௌசண்ட் ருபீஸ். எனக்கு இந்த ஸ்கேன் எடுத்தாங்க பாருங்கள், அதுவும் தௌசண்ட் ருபீஸ். டூ தௌசண்ட்குள்ளே முடிஞ்சிடுச்சு. அவங்க வந்து எக் க்ரோத் ஆகிருக்கு, நல்லா ஆயிருக்கு, நீங்கள் வந்து ஃபீல் பண்ணாதீங்க, இந்த வாட்டி வந்து அதை எக்கை உடைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிளான் பண்ணீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து பேபி இருக்கிற சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் ரொம்பவே ஷாக் ஆகிட்டேன். இல்லை பே இது எக்கு நல்லா க்ரோத் ஆகாமல் இருந்துருச்சு அப்படின்னா வேறு மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி எக் நல்லாவே க்ரோத் ஆகிருக்கு, நீங்கள் வந்து எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் ரொம்ப டி டிப்ரெஷன் இல்லாமல் நார்மலாக நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி இருங்க, அதிகமாக எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்காதீங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. நானும் வந்து போன மாதிரி எல்லாமே இந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷனே பண்ணிக்க மாட்டேன். பட் கொஞ்சம் ஹெ ஹாப்பியான ஒரு சொன்னாங்க, எக்கு க்ரோத்தாக போன மாதமே எக்கு க்ரோத் ஆகலைன்னு தான் சொல்லிட்டு ப்ராப்ளம் ஆயிருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த மாதம் வந்து எக்கு நல்லாவே க்ரோத் ஆயிருக்கு. போன மாதத்துல ஸ்கேன் எடுக்கலை, இந்த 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 வாட்டி தான் ஸ்கேன் எடுத்திருக்காங்க. ஸோ அதனால் கொஞ்சம் எனக்கு ஹாப்பி. இன்ஜெக்ஷன் போடுறதுனால இந்த கை கொஞ்சம் வலிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எல்லோரும் கடவுள்கிட்ட வேண்டிப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் வேண்டிக்கோங்க எனக்காக. நான் வந்து இந்த வாட்டி அதிகமாக எக்ஸ்பெக்டேஷன் பண்ணிக்க மாட்டேன். ஏன்னா நான் வந்து டாக்டர் ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க, நாங்கள் த்ரீ மந்த்ஸ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்கோம், நீங்கள் வந்து அதுக்குள்ளே வந்து ஒன் மந்த்லேயே ரிசல்ட் காட்டல, டூ மந்த்ஸ்லேயே ரிசல்ட் காட்டல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அடிக்கடி ஹாஸ்பிட்டலில் மாற்றுறது மாதிரி இருந்தாலுமே அதிகம் பிரச்சனை வரும், உங்களுக்கு சைடு எஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஸ்டொமக் பெயின் ஏன் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இந்த மாதிரி நான் வந்து பச்சை பயிறு சாப்பிட்டுட்டு இருந்தேன் பார்த்தீங்களா காலையில் காலையில், அது வந்து என் உடம்புக்கு செட் ஆகலை போல். ஏன்னா நான் வந்து காலையில் அதை மட்டும்தான் எடுத்துப்பேன், மற்றபடி வேறு எதுவுமே சாப்பிட மாட்டேன். காலையில் ஒன் டைம் இவ்வளோ ஊற வச்சு அதை முளை கட்டி தான் சாப்பிடுவேன். வேக வச்சு பச்சையாக தான் சாப்பிடுவேன். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க வேக வச்சு சாப்பிடுவேன். வேக வச்சு சாப்பிட்டாலுமே டாக்டர்கிட்ட நான் வந்து இது இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே சொன்னேன், நீங்கள் வந்து சாப்பிடாம கொஞ்ச நாள் இருந்து பாருங்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு உடம்பு செட்டிங்ஸ் வேறு மாதிரி இருக்கும் இல்லையா, அப்படின்றதுனால நீங்கள் வந்து அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அவாய்ட் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் இப்போ டூ டேஸாக வந்து நான் எதுவுமே சாப்பிட்டதில்லை. நேற்று கூட ஃபுல்லாகவே சாப்பிடல. உங்களுக்கே நேற்று நான் சொல்லியிருப்பேன், சாப்பிடு ஸ்கேன் எடுப்பாங்கன்னு நினச்சி தான் நான் வந்து போனேன். போனதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் வந்து டாக்டர் இல்லாமல் ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டாங்க. ரொம்ப ஆனால் கொஞ்சம் சுற்றுறதுக்கு டைம் கிடச்சிச்சு. போயிட்டு வந்து அதுக்கு அந்த நடுவில் தான் நான் சாப்பிட்டேன். வரும்போது கூட சாப்பிடு சாப்பிடும்போது இன்றைக்கான வீடியோவில் தான் நான் அதை அப்லோட் பண்ணுறேன். நேற்று வீடியோவில் அப்லோட் பண்ணலான்னு நினச்சேன். அதுக்கு வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும். நான் ரொம்ப டயர்டாக இருந்து சோம்பேறி மாதிரி ஆகிட்டேன். அந்த அளவுக்கு என்னோடய டயர்ட் வந்து என்னோடய லைஃப்பில் அந்த மாதிரி ஆனதே இல்லை. நல்லா இருக்கும்போது எனக்கு ஏதாச்சும் ஃபீவர் ஆனால் கூட ஓரளவுக்கு நான் தெளிவாக இருப்பேன். அன்றைக்கி நேற்று வந்து செம்மையான டயர்டு, வந்து படுத்துக்கிட்டால் போதும் அப்படின்னு படுத்துட்டு அப்படியே வந்து தூங்கிட்டேன். வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு அப்படியே தூங்கிட்டேன். ஓகே, இதெல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். கொஞ்சம் ஹாப்பி நியூஸ் இருந்தாலுமே கொஞ்சம் பேட் நியூஸும் இருக்குது. நீங்கள் வந்து எதுவுமே வந்து எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. சரி, எ என்ன வேணாலும் இருந்தாலுமே நான் அதை ஆக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் வந்து அதிகமாக எக்ஸ்பெக்டேஷன் பண்ண மாட்டேன். நிறைய பேருமே இருக்காங்க குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் அதிகமாக எக்ஸ்பெக்டேஷன் பண்ணாதீங்க. நான் வந்து இது ஒன்று தான் கேட்குறேன். ஏன்னா அந்த வலியை வந்து தாங்க முடியாது. ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு வலி தான் நான் அதை நான் சொல்லுவேன். ஏன்னா நான் அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். அதை ஃபீல் பண்ணி பண்ணி என்னோடய முடியை பாருங்களேன், எனக்கு அடர்த்தியாக இருக்கும் எப்போவுமே என்னோடய முடி. ஒன் மந்த்தில் வந்து என்னோடய ஹேர் க்ரோத்தை பார்த்துட்டு நான் வந்து அதுக்கப்புறம் தான் நான் ரியலைஸ் பண்ணேன், நான் இந்த அளவுக்கு டிப்ரெஷனாக இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய ஹேர் வந்து நல்லா இன்னுமே லென்த்தாக இரு இருக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. கொட்ட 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 எனக்கு வந்து ரொம்ப அதிகமாக ஹேர் ஃபால் ஆக ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு மேலே தான் நான் வந்து ஹேரை வந்து கொஞ்சம் க இது பண்ணிக்கணும். இல்லைன்னா அது இருக்கிற தலை தலையில் இருக்கிற தலை முடி எல்லாமே போயிடுங்க. பாருங்களேன் எந்த அளவுக்கு ஒல்லியாயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து இதை விட கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும் பின்னல் எல்லாமே. இங்கே வரைக்கும் பின்னணும் அப்படின்னா அடர்த்தியாக இருக்கும். இந்த இடத்துல எல்லாருக்குமே யூஸ்வலாக இருக்கிற மாதிரி தான். அதை கட் பண்ணால் மட்டும்தான், நீட்டாக கட் பண்ணால் மட்டும்தான் அந்த இடத்துல புஃப்னு இருக்கும். நான் வந்து கட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன் ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி நான் கட் பண்ணதே இல்லை. நிறைய பேர் கேட்டுருந்தீங்க நான் வந்து ஹேர் கட் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஹேர் கட் பண்ணல. லென்த்து பாருங்கள் அப்படியே இருக்குது, பாருங்கள் லென்த் அப்படியே இருக்குது. பட் ஹேர் ஃபால் வந்து ரொம்ப ஆயிடுச்சு. ரொம்ப டிப்ரெஷனால் கூட இது வந்து ஆகும். நீங்கள் வந்து நிறைய அதை யோசிக்காதுங்க. டாக்டரும் வந்து ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, யாரும் தயவு செஞ்சு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதீங்க. கடவுள் வந்து எப்பவுமே நம்மளுக்கு துணையாக இருப்பாங்க. அதை மட்டும் நம்பிக்கோங்க. நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. இது வரைக்குமே என்னை வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. இதுக்கு மேலேயும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப ரொம்ப thanks. உங்ககிட்ட இதை எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. நிறைய பேர் பாசிட்டிவாக மெசேஜும் பண்ணுவீங்க, கமெண்ட்ஸும் பண்ணுவீங்க. அதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். Thank you so much. எனக்கு பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி மெசேஜ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து கொஞ்சம் டிப்ரெஷன் இல்லாமல் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்க முடியும். ஏன்னா நீங்கள் பண்ணுற மெசேஜில் தான் என்னோடய மனசு வந்து எப்படி இருக்கும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அதை பொறுத்து தான் நான் வந்து இது பண்ணிப்பேன். ஏன்னா எனக்கு வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க, அப்படி பண்ணாதீங்க இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மாமியார் பேரும் கேட்டிருந்தீங்க. நான் மாமியார் பேர் சொல்லக்கூடாது. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அவங்களோட வாயாலேயே அவங்களோட பேர் சொல்ல வைக்கிறேன். ஓகே, சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். Okay, bye bye.